சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் முழுக்க நம்ம இறந்து போன மிருகங்கள் மூலமாக கர்த்தர் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம் பார்த்தீங்கன்னா, இருபத்தோராவது, தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினார். அப்போ தோல் உடைகளை தேவன் உடுத்தினார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து எந்த மிருகத்தை தேவன் அடித்தார்? ஏதாவது ஏதாவது ஒரு மிருகத்தோடைய தோலை தானே உடையா வந்து உடுத்திருக்கணும் இல்லையா? பின்ன எப்படி வந்து இந்த தோல் உடை வந்துச்சு? நம்ம வந்து புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவோடைய மரணத்தின் மூலமாக ஆதியாகமத்தை ஒப்புவிச்சு நம்ம எல்லாரும் சொல்லப்படுகிறது, அன்னைக்கு ஒரு ஆட்டுக்குட்டி தான் அடிக்கப்பட்டிருக்கணும், ஆட்டுக்குட்டியோடைய தோலை தான் தேவன் வந்து மனிதர்களுக்கு ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் உடுத்தி வித்திருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து அந் இந்த வசனங்களை வைத்து தியானித்து அதை அப்படி எடுத்துக்கிறோம். ஆனால் இந்த ஆதியாகம பகுதியில் பார்த்தீங்கன்னா ஆடு அப்படிங்க ஆடுன்னு இல்லை, எந்த மிருகம் அடிக்கப்பட்டதுங்கிற அந்த இன்ஃபர்மேஷனே அதில் இல்லை பார்த்தீங்களா? இதுதான் நம்ம லைஃப். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் இந்த ஆடை போல, ஆஹ பெயர் சொல்லப்படாத இந்த மிருகத்தை போல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவ்வளவு அவங்களுக்கு தான் இருக்கிறதுலையே நிறைய போராட்டம் இருக்கும், வலி இருக்கும், கண்ணீர் இருக்கும், அவமானம் இருக்கும். ஆனால் அவங்க அந்த குடும்பத்தில் மதிக்கவே படமாட்டாத ஒரு நபராகவும் இருப்பாங்க. அதே சமயம் அவங்கள யாரும் கண்டுக்கவும் மாட்டாங்க, அவங்களுக்கு ஒரு ரெக்கக்னிஷனே இருக்காது. ஆனால் அந்த அந்த ஆட்டுக்குட்டியோடைய தோலை எடுத்து தான் ஆதாமும் ஏவாளும் தங்கள் நிர்வாணத்தை மறைக்க உபயோகப்படுத்தினாங்க. அந்த ஆட்டுக்குட்டியோடைய தோலை தான் தேவன் இவர்களுக்கு ஆடையாக கொடுக்கணும்னு சூஸ் பண்ணார். அந்த ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டிங்கிறது உங்களுக்கு அது புரியுங்கிறதுனால, பட் ஆக்சுவலாக அதில் என்ன மிருகம்னு மென்ஷன் பண்ணப்படலை இல்லையா? அப்போது தேவன் நம்ம ஒவ்வொருவருடைய குடும்பத்திலையும் இப்படி ஒரு நபரை வைத்திருப்பார். அது நீங்களா இருக்கலாம், நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் வேற யாராவது கூட இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கலாம். எதுக்கு இவங்களுக்கு மட்டும் தோயாமல் நிறைய போராட்டங்கள் வருது, எதுக்கு இவங்க வாழ்க்கையில மட்டும் இவ்வளவு துன்பம், ஏன் இவங்க இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு நீங்கள் கூட யாரையாவது நினச்சி வருத்தப்படுகிற அளவுக்கு அவங்க வாழ்க்கை இருக்கலாம். ஏன் இந்த ஏன் தேவன் வந்து இப்படி சிலரை வந்து வைத்திருக்கிறாங்கன்னா, அந்த நபருடைய கண்ணீர், அவங்களுடைய வேதனையின் மூலமாக அந்த குடும்பம் வந்து பிழைத்து பிழைச்சு கொண்டு இருக்கும். அது வந்து அந்த ஆட்டுக்குட்டிக்கு தெரியும் என்ன என்ன அடிக்கிறத நோக்கம் வந்து என்னன்னு அந்த ஆட்டுக்குட்டிக்கு முதல்ல தெரிஞ்சிருக்காது. ஆனால் பின்ன ஆட்களில் தேவன் வந்து உணர்த்தி இருப்பார். இல்லை அந்த ஆட்டுக்குட்டியை அடித்ததுக்கப்புறம் அது தோலை மேலே போட்டுக்கிட்டதுக்கு அப்புறம் ஆதாமுக்கு ஏவாளுக்கும் தெரிஞ்சிருக்கும் இந்த ஆட்டுக்குட்டி ஏன் அடிக்கப்பட்டதுன்னு. அப்போ இப்படி ஒரு குடும்பத்தில் அடிக்கப்படுகிற நபராக இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னா, அந்த குடும்பத்து மேலே ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காக தனிப்பட்ட முறையில் ரொம்ப பிரியம் வைக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்க உதாசனப்படுத்தாலும் இவங்க உதாசனப்படுத்தாத நபராக இருப்பாங்க. அவங்களுக்காக நன்மைகள் செய்யணும், அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களாக இருப்பாங்க.
இப்படிப்பட்ட ஒரு ஒரு மிருகமாகத்தான் நாம இருக்கணும்னு கர்த்தர் நம்மளை வந்து அழைக்கிறார். தப்பு செஞ்சது ஆதாம் ஏவாள். அந்த தப்பை வந்து அந்த தப்புனால உண்டானது நிர்வாணம். இந்த நிர்வாணத்தை மறைக்கிறதுக்காக எந்த தப்புமே பண்ணாத ஒரு மிருகம் அடிக்கப்பட்டது. அந்த குடும்பத்துல அவங்க வந்து ஒரு பிள்ளை பூச்சி மாதிரி இருப்பாங்க, எதற்குமே வாயை திறக்காம ஒண்ணுமே செய்யாம. ஆனா அவங்கள தான் எல்லாரும் டார்கெட் பண்ணுவாங்க. ஆனா அந்த அவங்களுடைய தனிப்பட்ட கண்ணீர் இந்த குடும்பத்திற்கு தேவனுடைய கிருபைகளை கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கும். நீங்க நீங்க கொஞ்சம் உங்களே யோசிச்சு பாருங்க, இல்ல உங்க குடும்பத்துல இருக்கிற அந்த நபரை குறித்து யோசிச்சு பாருங்க. அது வந்து உங்க அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், நீங்களா இருக்கலாம், இல்ல உங்க சகோதரனோ சகோதரியோ யாரா வேணாலும் இருக்கலாம். அவங்க அவங்கள வந்து இந்த குடும்பத்திலேயே நீங்க வந்து ஒவ்வொருவரை குறிச்சும் ஒவ்வொரு வந்து பெருமையா சொல்லலாம், இவங்க அப்படி அவங்க அப்படின்னு. ஆனா யாரோ ஒருத்தரை குறிச்சு மட்டும் எந்த இன்ட்ரடக்ஷனுமே சொல்ல முடியாத அளவுக்கு வந்து அவங்க லைஃப் இருக்கும். பெருசா வந்து சொல்ல முடியாத அளவுக்கு. நான் வந்து அது வந்து அவு அவுட் சைடு, அதாவது ஒரு வேலையா வேலையில உயர்ந்தவங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லலை. அப்படி அப்படி இருந்தால் கூட, ஒரு வேலையில உயர் ஸ்தலத்துல இருந்தா கூட அவங்க வீட்டில் அவங்களுக்கு மதிப்பு இல்லாம இருக்கும். வீட்டிற்குள்ள அவங்க வந்து ஏற்கனவே மதிக்கப்படாத ஒரு நபரா இருப்பாங்க. அவங்களுக்கு வேலையே இல்லைன்னாலும் அப்படிதான் இருப்பாங்க, வேலை இருந்தாலும் அப்படிதான் இருப்பாங்க. அந்த பாயிண்ட் தான் நான் சொல்ல வரேன். அப்படிப்பட்ட நபரை நீங்க வந்து உங்க குடும்பத்துல யாராவது இருக்காங்களான்னு நோட் பண்ணி பாருங்க. அந்த ஆட்டுக்குட்டியை தான், அந்த மிருகத்தினுடைய தோலை தான் தேவன் நம்மளுடைய ஒவ்வொரு குடும்பத்தையும் மறைப்பதற்காக தேவன் பயன்படுத்தின ஆட்டுக்குட்டியோடைய தோல். கர்த்தர் முந்தி பழைய ஏற்பாட்டு காலத்துல பாவம் கழுவப்படலை, சுத்திகரிக்கப்படலை, அதனால அதை செய்தார். நம்ம ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படும் வரைக்கும் தேவன் அந்த மிருகத்தோடைய தோலை வைத்து தான் நம்மளுடைய பாவங்களை பாராமல் நம்மளுக்கு தயவு பாராட்டி கொண்டே இருக்கிறார் தேவன். இது எவ்வளவு பெரிய தேவ கிருபை இல்லையா நம்ம லைஃப்ல. சில நேரம் நம்மளே நினைப்போம், எதுக்கு என்ன எல்லாரும் கார்னர் பண்றாங்க, எதுக்கு எனக்கு மட்டும் லைஃப்ல இப்படியெல்லாம் போராட்டம் வருது, ஏன் எங்க வீட்டில் யாருக்குமே என்னை பிடிக்கல, ஏன் எல்லாருக்கும் நான் என்ன செஞ்சாலும் வேண்டாதவளாகவே இருக்கிறேன். நீங்க நல்லது செய்யணும்னே நினைப்பீங்க, அது தவறாவே போய் முடியும். ஏன் அப்படிலாம் நடக்குதுன்னா, உங்களுடைய தனிப்பட்ட கண்ணீர், அந்த வலி, அந்த வருத்தத்தின் மூலமாக தேவன் அந்த குடும்பத்துக்கு தயவு பாராட்ட வேண்டியதாக இருக்குது. நீங்க அன்னாளுடைய வலியை பார்த்தீங்கன்னா, அன்னாள் வந்து ஒண்ணுமே செய்யலை, எல்கானாவுக்கும் ஒன்றும் பிரச்சனை கொடுக்கல, பெலிலாளுக்கும் ஒன்றும் பிரச்சனை கொடுக்கல. அவ பாட்டு எல்கானா கூட போயிட்டு அவ பாட்டு எல்கானா கூட வாரா. ஆனா இந்த எல்கானா குடும்பத்துல இருந்து தேவனுக்கு ஒரு ஒரு பலி தேவைப்படுது, தேவனுக்கு ஒரு ஊழியக்காரர் தேவைப்படுறாங்க. அதனால தேவன் என்ன செய்யறாரு, அன்னாள் தன் இருதயத்தை ஊற்றும்படியான ஒரு சுச்சுவேஷனை தேவன் ஏற்படுத்தினார். அதனால எல்கானா குடும்பத்திற்கே பெருமை இல்லையா, அந்த லேவி கோத்திரத்துக்கே பெருமை இல்லையா.
சாமுவேலு எல்கானா பையனா அப்படின்னு தானே எல்லாரும் பேசினாங்க. அன்னாள் ஒரு நாள் கதறி கதறி ஜெபிச்சா, அவளுடைய கண்ணீரை கேட்டு தேவன் சாமுவேலை கொடுத்தாங்கன்னு எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அதனால நம்ம லைஃப்லையும் நம்ம வடிக்கிற கண்ணீர் ஒருவேளை வெளியே தெரியாம இருக்கலாம். நம்ம குடும்பத்திற்காக கதறுகிற கதறு மற்றவங்களுக்கு புரியாம இருக்கலாம். ஏன் உங்க கூட இருக்கிற உங்க கணவனுக்கோ மனைவிக்கோ பிள்ளைகளுக்கோ கூட தெரியாம இருக்கலாம். ஆனால் அது தேவனுக்கு தெரியும். ஒரு நான் இவ்வளவு இந்த குடும்பம் நிக்கிறதே என்னால தான் நீங்க என்னைக்காவது உங்களை குறித்து நினைச்சிருந்தீங்கன்னா அந்த நினைப்பை எடுத்துருங்க. தேவன் ஒவ்வொருவரும் உங்க குடும்பத்துல ரட்சிக்கப்படும் வரைக்கும் உங்களுடைய இந்த கண்ணீரை தேவன் பயன்படுத்துகிறார். ஒரு நாள் வரும், குடும்பமாக ரட்சிக்கப்பட்டு தேவ சமூகத்துல தேவனோடு இருக்கும்படியான தேவ கிருபையை தேவன் கொடுப்பார். அந்த உங்களுடைய தாழ்மை தான் உங்க குடும்பத்திற்கு ஆசீர்வாதம். அதை ஒரு நாள் நம்ம பெருமையா நினைச்சுக்கவே வேண்டாம். அது தேவன் கொடுத்த ஈவு தயவு. கண்ணீரோடு இருக்கிறதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கிறது ஒரு வாழ்க்கையா? அப்படின்னா சாகிறதுக்காக யாராவது பிறப்பாங்களா? நம்ம பிறந்தா சாவோம், அது நமக்கு தெரியும். ஆனா செத்து போகணும்னே பிறந்தவர் தான் யாருன்னா இயேசு கிறிஸ்து. இப்படி இப்படி இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? முப்பத்தி மூணு வயசு வாலிப நாட்கள்ல ஒரு பையன் செத்து போகணுமே, என்ன மரியா பிள்ளைய வளர்த்த அப்படின்னு கேட்டா அது ஒரு வார்த்தையா? அது ஒரு வாழ்க்கையா? ஆனா வெளியே இருந்து பார்த்தா அப்படிதான் தெரியும். ஆனா தேவன் கிட்ட இருந்து தேவனுடைய நடத்துதல்ல இருக்கும்போது தான் தெரியும், தேவன் அனந்த ஞானம் உள்ளவர், அவர் எதையுமே சும்மாவே செய்ய மாட்டார் இல்லையா? அப்போ அந்த குடும்பத்துல கண்ணீர் வடிக்கிறதுக்கும் பிறரால புறம் தள்ளப்படுகிறதற்கும் கார்னர் பண்ணப்படுறதற்கும் அசட்டை பண்ணப்படுறதற்கும் அங்கீகாரமே இல்லாம இருக்கிறதற்கும் ஒரு நோக்கம் உண்டு, அதற்கும் ஒரு காரணம் உண்டு. என்கிட்ட எந்த ஸ்கில்லுமே இல்லை, எனக்கு வந்து வெளியே சொல்லிக்கிறதுக்கான எந்த விதமான ஒரு உயர்ந்த ச ஒரு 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 எந்த ஒரு மா எந்த விதமான ஒரு இதுவே இல்லைன்னு நீங்க வந்து ஒரு வேளை நீங்க யாராவது நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா, கர்த்தர் உங்க மேல வைத்த ஒரு பெரும் கிருபை உங்க குடும்பத்தை காத்து வருது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. பெயர் சொல்லப்படாத இந்த மிருகத்தை போல பெயர் சொல்லப்படாமல் வெளியே தெரியாமல் இருக்கிற நம்ம கண்ணீர் நம் குடும்பத்திற்கு ஆசீர்வாதம். God bless you.